அன்னபாரதி இருக்கக்கூடிய மேடையில பெண்களுடைய சமையல் சரியில்லைன்னு மட்டும் குத்தம் சொல்லாதீங்க சார்.
ம் ம்
ஏன் தெரியுமா? உண்மையிலேயே சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்ன தெரியுமாங்க?
அதை நாங்கள் சாப்பிட்றதா. அதில் இது வந்து எங்கே உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு சமையல் அப்படின்னாலே இவங்க அவ்வளோதான், ஒன்றும் நான் போகிறேன்னு அர்த்தம்.
கடவுள்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா?
ம்
கடவுளுக்கு கோவம் தான் டாக்டர் கிட்ட அனுப்பிடுவார், டாக்டருக்கு கோவம் தான் அந்த கடவுள்கிட்டயே அனுப்பிச்சிருவார்.
இப்போ எனக்கு கோவம் தான் உன்னை பட்டிமன்றத்தை விட்டு அனுப்பிடுவேன். அடி அடி மனைவி கூப்பிட்றேன், பிறந்த நாள் அவளுக்கு, உங்களுக்கு பிறந்த நாள் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறீங்க? அந்த கிஃப்ட்டு நானே தயாரித்தது. என்ன நீங்களே தயாரித்ததா அப்படின்னா 5 அடி நீளத்துக்கு ஒரு சௌரி முடியை கொடுத்துருக்கேன். அந்த அம்மாவுக்கு அகில உலக இந்தியாவிலும் இப்படி ஒரு கிஃப்ட் எவனும் கொடுக்கல சார். என்னங்க இப்படி புது கிஃப்டாக இருக்குது எனக்கு சௌரி முடி, அது நீங்கள் எப்படி செஞ்சீங்க? தினமும் உன் சாப்பில் இருக்க ஒவ்வொரு முடியாக எடுத்து எடுத்து நானாக செஞ்சதுடி அப்படின்னா அவன் நிலைமையை பார்த்துக்க.
ஏன் இன்னைக்கு நாங்க நிறைய படிச்சிட்டோம், உங்களோட நாங்க நிறைய சம்பாத்தியம் பண்றோம், எங்களுக்கு தான் பண்பாடு இல்லையே, ஏன் நாங்க உங்களுக்கு மாத்தி தாலி கட்டினா என்ன என்ன ஆகும் தெரியுமாக்கா? என்ன ஆகும்?
10 மணி தாலி இட்டுவார், 10:45க்கு அடகு கடையில் உட்காந்துருப்பேன்.
புருஷன் குடிகார புருஷனா இருந்தாலும் அந்த குடிகார புருஷனை நாங்க விட்டு கொடுக்குறோமாங்க? பக்கத்து வீடு எய்த்து வீடு எல்லாரும் கேட்பாங்க, உன் புருஷன் அந்த குடிச்சிட்டு வந்தானாடி. இல்லைங்க, அவர் தெரியாதனமா ஏதாவது பாக்குக்கு போட்டிருப்பாரு, தெரியாம அப்படிக்கா மயங்கி விழுந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையில விட்டு கொடுக்காம அந்த அம்மன் கிட்டயே மடிப்பிச்சை ஏந்தி கேட்போங்க. இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி அடுத்தவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லுவாங்க. உலகெங்கும் இருக்கக்கூடிய வசந்த் தொலைக்காட்சி நேயர்களுக்கும் திறமை மிகுந்த திருப்பூர் மக்களுக்கும் அன்னபாரதியின் அன்பார்ந்த விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
ஓ, அந்த தீக்கு தீயா? நேற்று வத்தலை குண்டில் வதங்கி போயிருக்கும் வத்தலை குண்டு மக்களின்.
ஐயா, நான் ஆரம்பிக்கவே இல்லை சார்.
சரி சரி.
மனிதன் என்ன நினைக்கிறான் தெரியுமா? கடவுள் மனிதனா வரணும்ட்டு ஆசைப்படுறான். ஆனா கடவுள் என்ன நினைக்கிறார் தெரியுமா? மனித பயிலே நீ எப்படா கடவுள் நிலைமைக்கு வரப்போற அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் நினைக்கிறார். ஆனா அதெல்லாம் எப்ப நடக்கும் சார்? ஒன்னே ஒண்ணு விஷயம் சார், கடவுள்கிட்டையும் டாக்டர்கிட்டையும் பொய் சொல்லக்கூடாது. ஏன் தெரியுமா?
ம்
கடவுளுக்கு கோவம் தான் டாக்டர் கிட்ட அனுப்பிடுவார், டாக்டருக்கு கோவம் தான் அந்த கடவுள்கிட்டயே அனுப்பிச்சிருவார்.
இப்போ எனக்கு கோவம் தான் உன்னை பட்டிமன்றத்தை விட்டு அனுப்பிடுவேன். ஏம்மா அவர் கோவம் வருது, அவர் வாட்டுக்கு இருக்கிறதுக்கு கோவம் வருது, கோவம் வர்ற அளவுக்கு நீ ஏன் நடந்துக்கிறீங்க?
அப்புறம் வந்து அருண் சொன்னாப்புல, நான்
உண்மையிலேயே அடி அடி மனைவி கூப்பிட்றேன், பிறந்த நாள் அவளுக்கு, உங்களுக்கு பிறந்த நாள் ஒரு கிஃப்ட் வச்சுருக்கேன். என்ன சொல்கிறீங்க? அந்த கிஃப்ட்டு நானே தயாரித்தது. என்ன நீங்களே தயாரித்ததா அப்படின்னா 5 அடி நீளத்துக்கு ஒரு சௌரி முடியை கொடுத்துருக்கேன்.
அந்த அம்மாவுக்கு அகில உலக இந்தியாவில் இப்படி ஒரு கிஃப்ட் எவனும் கொடுக்கல சார். என்னங்க இப்படி புது கிஃப்டாக இருக்குது, எனக்கு சௌரி முடி, அது நீங்கள் எப்படி செஞ்சீங்க? தினமும் உன் சாப்பில் இருக்க ஒவ்வொரு முடியாக எடுத்து எடுத்து நானாக செஞ்சதுடி அப்படின்னா அவன் நிலைமையை பார்த்துக்கு. இதெல்லாம் எதுக்கு சொல்லுன்னா, எதுக்கு நான் சொல்லுவேன், அதெல்லாம் நீங்கள் எதுக்கு இதுக்குன்னு கேட்கக்கூடாது. நான் நடுவர் எதை வேணாலும் சொல்லிட்டு போவேன், நீங்கள் கேட்க வேண்டிய உங்கள் தலையெழுத்து.
சார், தயவு செய்து அன்னபாரதி இருக்கக்கூடிய மேடையில பெண்களுடைய சமையல் சரியில்லைன்னு மட்டும் குத்தம் சொல்லாதீங்க சார்.
ம் ம்
ஏன் தெரியுமா? உண்மையிலேயே சமைக்கிறதை விட ஒரு கஷ்டமான ஒரு வேலை என்ன தெரியுமாங்க?
அதை நாங்கள் சாப்பிட்றதான். அதில் இது வந்து எங்க உங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் இன்னைக்கு சமையல் அப்படின்னாலே இவங்க அவ்வளோதான், ஒன்றும் நான் போகிறேன்னு அர்த்தம்.
ஏங்க உண்மையிலே பெண்கள் நீங்க தைரியமா சொல்லலாம். உலக அளவுல ஒரு ஆய்வு வெளியிட்டு இருக்காங்க. என்ன தெரியுமா? அழகாக ருசியாக சமைக்கக்கூடிய பெண்கள்ல முதல் இடத்துல இருப்பது நம்மளோட இந்திய நாட்டு பெண்கள் தான் முதல் இடத்துல இருக்கிறாங்க. ரெண்டாவது பிரான்ஸ், மூணாவது மெக்சிகோ, நாலாவது ஜெர்மன் அப்படின்ட்டு சொன்னா எங்க சாப்பாடை பத்தி என்னைக்காவது நீங்க பாராட்டுறீங்களா? குடும்பத்துக்காக வேர்வை சிந்தி,
அப்போ நாங்கள் மூக்கு சிந்தியா சாப்பிட வச்சுருக்கோம், எல்லாம் நாங்களும் தான் வேர்வை சிந்துறோம்.
ஏங்க குடும்பத்துக்காக வேர்வை சிந்தி புருஷன் உழைச்சு களைச்சு வர்றாரே அப்படின்னு அப்படி பக்கத்திலே நிப்போம். இதுக்கெல்லாம் எப்படி திங்கும் தெரியுமாக்கா? அந்த மாடு தவிட்ட திங்கும்ல, அந்த மாதிரி கப்பு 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 கப்புன்னு திங்கிறீங்களே. கஷ்டப்பட்டு ஒரு பொண்ணு நமக்காக சமைச்சிருக்கிறாளே, அந்த சமையலை பத்தி ஒரு சின்னதா பாராட்டு.
ஏம்மா அவன் தான் ஆரோக்கியமாக இருந்தால் பாராட்டிருப்பாள், சாப்பிடணும் தான் கையை இழுத்துறாள்ல.
அந்த காலத்துல இருந்து இந்த காலத்து வரைக்கும் நான் ஒரே ஒரு கேள்வி நான் ஆண்களை பத்தி கேட்கிறேன். அடுத்து ரவிக்குமார் சார் நீங்களும் பதில் சொல்லலாம். எங்க ஒரு ஆண் ஒரு பெண் கழுத்துல தாலி கட்டுறாங்களா, ஒரு பெண் ஒரு ஆண் கழுத்துல தாலி கட்டுறாங்களா சார்? சொல்லு.
ஆண் தான் கட்டுறாரு.
ஏன் இன்னைக்கு நாங்க நிறைய படிச்சிட்டோம், உங்களோட நாங்க நிறைய சம்பாத்தியம் பண்றோம், எங்களுக்கு தான் பண்பாடு இல்லையே, ஏன் நாங்க உங்களுக்கு மாத்தி தாலி கட்டினா என்ன என்ன ஆகும் தெரியுமாக்கா? என்ன ஆகும்?
10 மணி தாலி கட்டுவார், 10:45க்கு அடகு கடையில் உட்காந்துருப்பேன். அவர் அடகு கடைக்காரர், என்ன பார்த்து போட்டு கொடுங்க, காலையில தான் கட்டினது.
அந்த காலத்துல வந்து ஒரு பண்பாடு இருந்துச்சு, இன்னைக்கு அது ஃபுல்லாமே மாறிடுச்சுங்க. ஒரு பெண் ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணோட கழுத்துல எப்படி தாலி கட்டுறாங்களோ அதே போல ஒரு பெண் ஆணுக்கு மெட்டி அணிவாங்க. பெண்ணுக்கு மெட்டி இல்லைங்க, ஆணோட ஆபரணம் தான் அது மெட்டி. ஆனா நாங்க உங்களோட சேர்ந்து இன்னைக்கு உங்களுக்கு பதிலாக நாங்கள் மெட்டியை சுமந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்ட்டு சொன்னா நாங்க தான் இன்னைக்கு தாலியும் போடுறோம் மெட்டியும் போடுறோம். புருஷன் குடிகார புருஷனா இருந்தாலும் அந்த குடிகார புருஷனை நாங்க விட்டு கொடுக்குறோமாங்க? பக்கத்து வீடு எய்த்து வீடு எல்லாரும் கேட்பாங்க, உன் புருஷன் அந்த குடிச்சிட்டு வந்தானாடி? இல்லைங்க, அவர் தெரியாத்தனமா ஏதாவது பாக்குக்கு போட்டிருப்பாரு, தெரியாம அப்படிக்கா மயங்கி விழுந்திருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சூழ்நிலையிலையும் விட்டு கொடுக்காம அந்த அம்மன் கிட்டயே மடிப்பிச்சை ஏந்தி கேட்போங்க. கோலவிலியம்மா ராஜகாளியம்மா பாளைய தாயம்மா பங்காரு மாயம்மா முத்து மாரியம்மா பத்ரகாளியம் முண்ட கண்ணியம்மா எங்க கண்ணியம்மா குங்கும கோதை அன்னைய சோதைய செந்தூர தேவானே சிங்கார ரூபின் வள்ளியம்மா எங்க அள்ளியம்மா தங்க செல்லியம்மா செல்ல கொல்லியம்மா அருள் முப்பாத்தம்மா அனல் வெப்பாத்தம்மா சிங்காரி ஒய்யாரி சங்காரி உமையத்தா மண்மாரி பண்ணாரி செல்லாயி சிலம்பாய் மருவத்தூர் அம்மாவி ஓம் ஒரு தாலி வரம் கேட்டு வந்தேன் தாயம்மா கண் திறந்து பாரம்மா வேறு துணையாரம்மா.
குத்தம் இல்லா ஒரு உத்தம நெஞ்சுக்குள் சோதனைகள் எதற்கு? பாடுங்க சார்.
பார்த்தீங்களா சார், ஒரு நடுவர் வந்து உடுக்க சவுண்ட் உடுக்க நான் வந்துட்டேன். டு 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 பார்த்தீங்களா? எல்லா வேலையும் அடுத்த பட்டிமன்றத்தில் இங்கே ஒரு 6 மணி பெட்டோடு வந்துருப்பேன். கடைசியில் எங்களை கரகாட்டத்தில் சேர்த்து விட்டு போயிருவீங்க.
உலகத்திலேயே அதிக சிலைகள் கொண்ட ஒரே கோவில் மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் அப்படின்ட்டு சொன்னா, ஒரு சிலை ரெண்டு சிலை இல்ல 33,000 சிலைகள் இருக்கு அப்படின்ட்டு சொன்னா, எத்துணை ஆண் சாமிகள் இருக்கட்டுமே, பெண் கடவுளுக்குன்னு ஈடு இணையா ஏதாவது உண்டா? நீங்க எவ்வளவோ நீங்க சொல்லிடலாம். நம்ம போயிடறோம் இந்த சம்மர் சீசன்ல கோடை நாட்கள்ல அத்துணை அத்துணை விரதங்களும் பெண்களுக்கான சாமிகள் தாங்க. இன்னும் சொல்லப்போனா நீங்க வள்ளலார சொன்னீங்க, நானும் இந்த இடத்துல சொல்றேன். நீங்க அப்துல் கலாம சொன்னா நான் ஒரு அன்னை தெரசாவை சொல்றேன். அன்னை தெரசா சாக போற நிலைமையில இருக்கும்போது ஒரு ரிப்போர்ட்டர் வந்து கேக்குறாரு, அம்மா ஒருவேளை நீங்க இறந்துட்டீங்கன்னா சொர்க்கத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா, நரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்களா? அன்னை தெரசா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நரகத்துக்கு தான்ப்பா போகணும்னு ஆசைப்படுறேன். பத்திரிகையாளர் அதிர்ச்சி அடைத்தார். இந்த உலகத்துல இருக்கும் போதே தொழு நோயாளிகளை தொட்டு தூக்கி அரவணைச்சு நரக வேதனையை அனுபவிச்சிட்டீங்க, செத்தும் கூட ஏன் நரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறீங்க? அன்னை தெரசா சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நரகத்துலதான்ப்பா கஷ்டப்படுகிற மனிதர்கள் இருக்கிறாங்க, அந்த கஷ்டப்படுகிற மனிதர்களுக்கு என்னால் முடிந்த உதவியை செய்யணும், அதனால நரகத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்களாம். இரு கை கூப்பி கடவுளை வணங்குவதை விட ஒரு கை நீட்டி அடுத்தவருக்கு உதவி செய்யணும்னு சொல்லுவாங்க. இன்னும் சொல்லப்போனா அவ்வை பாட்டியை பத்தி ஒரே ஒரு விஷயம் சொல்றேன். அவ்வை பாட்டி ஒரு முறை சாலையோரம் ஒரு ஊர்ல நடந்து போயிட்டு இருக்காங்க. இந்த காலத்துல தானே வெஹிக்கிள் கார் எல்லாம், அந்த காலத்துல பொடிநடையா ஒரு ஊர்ல இருந்து இன்னொரு ஊருக்கு போவாங்க. சுத்தி சுத்தி பார்க்காங்க, அப்படியே அயர்ந்த நிலையில அப்படியே டயர்ட் ஆயிட்டாங்க. ஒரு ஓரமா போய் உட்காரலான்னு பார்த்தா சுத்தி அந்த ஊர்ல கோவில்ல தான் அப்படியே அந்த காலத்துல எல்லாம் கொஞ்சம் இளைப்பாருவாங்க. எங்கேயுமே கோவில் இல்ல. உடனே அவ்வை பாட்டி தன்னுடைய எழுத்தாணை வச்சு எழுதுறாங்க, கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்க வேண்டாம் அப்படின்ட்டு எழுதுறாங்க. அப்பதான் எழுதுனாங்க முதல் முதல்ல. கொஞ்ச தூரத்துல பாத்தீங்கன்னா ஒரு வீட்டுல போய் இளைப்பாறுறாங்க. இளைப்பாறும் பொழுது இந்த அம்மா பசியோடு இருக்கிற நிலைமையை பார்த்தோம்னா வீட்டில் இருக்குன்னு வரக்கூடிய ஒரு அம்மா, ஒரு வயதான பெண்மணி வந்து ஒரு பெண் வந்து சாப்பாடு கொடுத்தாங்களாம். வயிறும் நிறைஞ்சிருச்சு, மனசும் நிறைஞ்சிருச்சு. அப்பொழுது அவ்வை பாட்டி அடுத்த வரி எழுதுனாங்களாம், கோவில் இல்லாத ஊர்ல கூட இருந்துடலாம், குணவதி இல்லாத பெண்கள் இல்லாத வீட்டுல இருக்கவே முடியாதுன்னு சொல்லிட்டு தாயிர் சிறந்ததொரு கோவிலும் இல்லைன்ட்டு அவ்வை பாட்டி எழுதுனாங்க அப்படின்ட்டு சொன்னா, எத்துணை ஆண்களை நீங்க உதாரணமாக சொன்னாலும் எங்களுடைய பெண்களுக்கு ஈடு இணையாக யாருமே இல்லை என்ற காரணத்தினால் எந்த வகையில் பார்த்தாலும் கடவுள் கேட்டதெல்லாம் கொடுக்கல அப்படின்னு நினைக்காம கடவுள் கெட்டதை கொடுக்கலையே நினைச்சு சந்தோஷப்படுங்க. நீங்கள் வாய் திறந்து சொல்ல முடியாத எத்தனையோ விஷயங்களை கடவுள் கண் திறந்து பார்த்து கொண்டிருக்கிறாள் என்று நம்புங்கள். வாழ்க்கை உங்கள் கைகளில். நன்றி, வணக்கம் நண்பர்களே.